அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ். ரப்புல் ஆலமீன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நாம் நன்மைகளை அடைந்து கொள்வதற்கு பலவிதமான அமல்களை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். அவ்வகையிலே அந்த அமல்களில் உள்ளதுதான் சொதகா. ஒரு மனிதன் சொதகா தான தர்மங்கள் வழங்குவதன் மூலமாக பலவிதமான நன்மைகளை பயன்களை அடைந்து கொள்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், இத்தகுன்னார வலவ் பிஷிக்கி தம்ரத்தின், ஒரு பேரித்தம் பழத்தின் துண்டையாவது ஒரு பகுதியையாவது நீங்கள் கொடுத்து நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். ஒரு மனிதன் தூய எண்ணத்துடன் இஹ்லாசுடன் சதகா கொடுத்தால் அதனூடாக சில நேரம் அவருடைய நீயத்தை பொறுத்து அவருடைய இஹ்லாஸின் பலத்தை பொறுத்து அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவரை நரகத்திலிருந்து விடுதலை செய்கின்றான். மேலான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த வகையில சொதக்காவுல ஒரு சிறந்த ஒரு சொதக்காவாக உணவளிப்பதை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். உணவளிப்பதின் மூலமாக ஒரு மனிதன் பெரும் நன்மையை அடைந்து கொள்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறினார்கள், யா அய்யுஹன் நாஸ் அத்இமுத் தஆம் வஸுலுல் அர்ஹாம் வஸல்லு பின் லைல் வன்னாசு நியாமுன் தத்ஹுலுல் ஜன்னத பிஸலாம். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மக்களே, நீங்கள் உணவளியுங்கள், உங்களுடைய உறவினர்களை குடல்வாய் ஜனங்களை சேர்ந்து நடங்கள், இரவிலே மக்கள் உறங்கியிருக்கும் நேரத்திலே நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், ஈடேற்றமாக நீங்கள் சுவனம் நுழைய முடியும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்திலே சொல்லி இருக்கின்றார்கள், அத்இமுத் தஆம், நீங்கள் உணவளியுங்கள், அதாவது பசித்தவர்களுக்கு நீங்கள் உணவளியுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையில் ஒரு மனிதன் ஒரு முஸ்லிமுக்கு உணவளித்தாலும் சரி, அல்லது ஒரு காஃபிருக்கு உணவளித்தாலும் சரி, அல்லது வாய் பேசாத ஒரு மிருகத்துக்கு அவர் உணவளித்தாலும் சரி, அவர் சதகாவுடைய நன்மையை அடைந்து கொள்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு ஹதீஸிலே பனு இஸ்ராயில்களில் வாழ்ந்த ஒரு பெண் செய்த ஒரு நல்லமலின் மூலமாக அவள் சுவனம் அடைந்து கொண்டாள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பனு இஸ்ராயில்களிலே ஒரு கெட்ட பெண், விபச்சாரத்திலே ஈடுபடக்கூடிய ஒரு பெண், ஒரு நாள் தினம் ஒரு நாய் தாகத்திலே தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாயை கண்டால் தன்னுடைய மேசை கலட்டி அதன் மூலமாக தண்ணீரை எடுத்து அந்த நாய்க்கு தண்ணீரை புகழ்த்தினாள். அதன் மூலமாக அல்லாஹு தாலா அந்த பெண்ணுடைய பாவத்தை மன்னித்து அந்த பெண்ணை சுவர்க்கத்துக்கு தகுதியானவளாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கினான். இது போன்று ஒரு மனிதன் ஒரு மிருகத்திற்கு தண்ணீர் அல்லது உணவளித்தால் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனுக்கு பெரும் நன்மைகளை வழங்குகின்றான். அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்கின்றார்கள், வஃபி இத்ஆமி ஸீ கபிதின் ஹர்ரத்தின் ஸதகா. ஒரு ஒரு உயிர் பிராணிக்கு உணவளிப்பது சதகா என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு பூனைக்கு உணவளிப்பது அல்லது ஒரு மிருகத்திற்கு உணவளிப்பது, ஆடு மாடுகளுக்கு நாங்கள் உணவளிப்பது, ஒரு கோழிக்கு நாங்கள் உணவளிப்பது, இது சதகா. சில நேரம் எங்களுடைய வீடுகளிலே நாங்கள் உணவு உண்டதன் பின்னால் எஞ்சி அந்த உணவுகளை நாங்கள் மிருகங்களுக்கு, எங்களுடைய வீடுகளிலே செல்ல பிராணிகளாக வளர்க்கக்கூடிய அந்த மிருகங்களுக்கு நல்ல நீயத்துடன் இஹ்லாசுடன் கொடுப்பது அது சதகாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதன் மூலமாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நமக்கு பெரும் நன்மைகளை தருகின்றான். மேலும் ஒரு ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இது புகாரி முஸ்லிம் கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாமின் முஸ்லிமின் யக்ரிசு கரசன் அவ் யஸ்ரஉ ஸர்அன் ஃபயஅகுலு மின்ஹு தைருன் அவ் இன்சானுன் அவ் பஹீமா இல்லா கான லஹு பிஹி ஸதகா. ஒருவர், ஒரு முஸ்லிம் ஒரு மரத்தை நட்டியுள்ளார் அல்லது ஒரு தானியத்தை விதைத்துள்ளார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த பயிர்களை, அந்த பழங்களை, அந்த மரத்திலிருந்து வெளிப்படக்கூடிய பயிர்களை அல்லது அந்த பழங்களை மனிதரோ அல்லது பறவைகளோ அல்லதோ மிருகங்களோ சாப்பிட்டால் அதனூடாக அவருக்கு நன்மை கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இதெல்லாம் பெரும் நன்மையை தரக்கூடிய நல்லமல்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இவைகளிலே நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இது போன்ற நல்லமல்களின் மூலமாக நாங்கள் நன்மைகளை அடைந்து கொள்ளவும் வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுக்கு வசதியை அல்லாஹு தாலா கொடுக்கின்றான். அதுபோன்று அந்த மனிதனுக்கு அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா சதக்கா கொடுப்பதற்குரிய எண்ணத்தையும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா கொடுக்கின்றான். அதுபோன்று அவர் நல்லெண்ணத்துடன் சதக்கா கொடுக்கின்றார். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனை அந்த சதக்காவின் மூலமாக சுவர்க்கத்துக்கு தகுதியானவனாக ஆக்கின்றான். எனவே ரப்புல் ஆலமீன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா சதக்காவுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.